கை கவுரோடா.
ஓடுச்சுடா.
யார் அது அந்தந்த மாட்டை பார்க்காம இருக்கியா?
இல்ல அப்படியே படுத்துட்டான்.
அவர் மாட்டோட ரெண்டாப்புல மாட்டோட ரெண்டு அவருக்கு
காலாண்டா அவன் குத்துறான்.
ஓ டேய் சரியான மாடுடா.
பாய்ந்துட்டு வர்றான்டி.
அவன் பாரு படுத்துட்டான் கீழே திடீர்னு. பாத்தியா? நீ ஜாலியா இருக்கடா ஓடி இருக்கிறாடா தமிழ்நாட்டுல.
யாரா
சரி அது ஒரு மாடம் பாடுறா டேய். ஒத்தரே ஓ சரியான மாட்டம்டா டேய்.
இது துமுருக்கு மணியோட
அந்த மாடம் அவன் குத்து போட்டு வந்தானே ஓடியா.
எவ்வளவு வேத்த சமாளிச்சாரு. அடடா,
ஒரு சின்ன ஆள் ஓடுற போற சரியான
புடிச்சாண்டா.
சாமி அடுத்த வயல்ல போயிரியா? டிஎஸ்பி டிஎஸ்பி மேல அடுத்த வயலுக்குள்ள போயிரு. வரிசையா ஒவ்வொரு வண்டியா மேல ஏத்துக்க.
மாடு வரணும் கண்ட
ஆக்ரோஷமா இருக்கு.
அவுத்துட வேண்டியானே எப்படி துள்ளுறமால. ஆட்டோக்கு சேதாரம் மாட்டுக்கு சேதாரம் தான். கொம்பு உடஞ்ச அப்படி முட்டினா
பாப்பா டாடா ஏசி நிக்காத வண்டியா வா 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 வந்துரு. எல்லா வண்டியுமே இங்கிட்டு வந்துருங்க வாங்க. அடுத்த வயலுக்கு போயிருங்க, நேரா போயிருங்க. எல்லா வண்டியும் போய்கிட்டு இருக்குப்பா. மேல அந்த வண்டி எடுத்துருப்பா.
இதுதான் நல்லா ஓடும் இந்த மாடு.
வாயா வாயா டாடா ஏசி வந்துரியா? சின்ன கருப்பு சமயபுரம் வந்துரியா? வந்துரு, நிப்பாட்டாம வந்துரு.
ஓட விட ஓடவே மாட்டேங்குது.
இப்பதான் பெரிய ஆள் உள்ள போகுது. இப்பதான் பெரிய ஆள் கூட உள்ள போகுது.
ஓடு.
அப்படியே மேல போயிருப்பா, மேல போயிருப்பா.
ஆளு என்னாச்சு?
அவங்க மாடு வைக்க போறியா? மாடு வைக்க போறியா? ஆனா அந்த மாடை வைக்கிறான்.
அதான்
உள்ள வர்றானே
அதுவே பவுத்தது பவுத்தாக அங்க நின்று கயிறை போட்டு கிடக்காங்க.
சரியான மாடா டேய்.
விளாட்ட பாரு, நின்று விளாடு.
அதுதான் இந்த கயிறு போட்டாங்களா தம்பி?
ஏய் அந்த மாதிரி தானே.
அதே
டாடா ஏசி வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. நிப்பாட்டாதீங்க, அங்க நிப்பாட்டாதீங்க.
ஏன் எத்தனை தடவை அவுத்து அவுத்து போறாங்க?
மறுபடியும் வேற அவங்க இருக்காங்க.
கும்பப்பாரு அவன் எங்க விட்டாங்க?
நல்லா இருக்கு, அவங்க சேஃப்டிக்கே சொல்றேன். நேர நேர நேரம் லெஃப்ட் திரும்ப கூடாது. அப்ப நேர பாரு, நேர பாருங்க. இங்க அந்த டாடா ஏசிங்க ஏப்பா, அந்த டாடா ஏசிங்க வா. இந்த ஆட்டோ ஏய், இந்த ஆட்டோ வெளியேறிப்பா. மாடு இல்லைன்னா வெளியேறுங்க, வெளியேறுங்க.
மட்ட மட்ட வாடுறா அடுக்கிறா மட்ட
நேர பாருங்க, நிப்பாட்டக்கூடாது.
அவனே கைத்த எடுக்கிறானடா.
ஒண்ணு.
அடா ஐயே
போறான் எந்த பின்னாடி போறேன்.
ஏய் இருங்க, யாரும் ஏய் காலைல சிக்காம, காலைல சிக்கா, காலைல சிக்கா, காலைல சிக்கா. இழுங்கடா, இழுங்கடா, இழுங்கடா அவனை.
இதோட ரெண்டாவது ஆளு, இதோட ரெண்டாவது ஆளு. ஆமா,
அந்த வாட்டர் பாட்டில்
மழை வரும்.
ஸ்பிளெண்டர் வாட்டர் பாட்டில் நிக்காது. தம்பி விடுங்க, விடுங்க,
மாடத்துல உரிச்சிடா மாப்ள.
மாடு பிடிச்சா விடுங்க, விடுங்க.
கைத்தா போடுறா என்ன
அடுத்த மாடுறா.
ஓரமா நில்லுங்க. சொல்லிக்கிட்டே இருங்க. எடுமாடு ஓரம் நிப்பாட்டுங்க.
மாடு இதெல்லாம்டா உரிச்சு பையே. ஆனா போடலடா, ஓடலடா, அந்த ஓட நிக்க அந்த பையன்.
மூணு நாள் நின்றுவாமா?
என்னத்துக்கு அது கண்டுபிடிச்சியா விடுறியா?
அதே நான் தொழுக்குள்ளதே நிக்கிறான். அந்த மாடு பார்த்தா அந்த ஓகே நின்றுவாங்க. சரி சரி பாருங்க.
யாசினு உன்னை என்ன சொன்னேன்? அந்த வயலுக்கு மேல போட சொன்னேன். ஒண்ணு ஆம்புலன்ஸ் மட்டும் இந்த வயல்ல ஒண்ணு லெப்ட் அந்த வயலுக்கு ஏதோ வேற வண்டி நிக்கிறாங்கண்ணா. யாசினு பிக்கப் முன்னாடி போறியா? இந்த தொழுவுக்கு முன்னாடி இருக்க டாடா ஏசி நைஸா எடுங்க. எண்ணம் டாடா ஏசி எப்ப எண்ணம் டாடா ஏசி எடுமல்ல, வண்டி எடுமல்ல. தமிழ் போட்டது
ஓய் ஓய் போதுடா.
ஆத்தா ஆத்தா நீ வாத்தா ஓரமா நிறுத்த மாடை விட்டு வாத்தா விட்டு வாத்தா. இந்த ரெண்டு டாடா ஏசியே வண்டி நம்பர் நோட் பண்ணி 5000 பயன்பட போறேன்.
ஆஸ்பத்திரி நல்லா தான்டா விளையாண்டுச்சு. மல்லாவட்டையில நிக்கிற அந்த பொம்பளை ஆளு இருக்குது.
ஒண்ணு எடுங்க, இல்ல மாடை இறக்குங்க.
நல்லா விளையாண்டுச்சு மல்லாவட்டையில.
ஏதாவது வண்டி நிக்குது அவங்க கூட தனியா.
மாதிரி. ஓய் சூப்பரா போய்
அஞ்சாயிரம் பண முடியாது.
கல்யாணத்திற்கு தேவையான அனைத்து சாமான்களும் வாங்கும் ஒரே இடம்.
Kattupoochi & Co. எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது.